மழை பெய்தது. எவ்வளவு நேரம் வீட்டில் இருப்பது? டிங்கு எலி ஊர் சுற்றக் கிளம்பியது. டியாலோ டியாலோ டிங்கிரி டிங்கிரி டியாலோ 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 டிங்கிரி டிங்கிரி டியாலோ பாடிக்கொண்டு நடந்தது. வழியில் ஒரு குளம். ஆமை ஜாலியாக நீந்தியது. பச்சை, மஞ்சள், சிவப்பு மீன்கள் நீந்தின. புழு இலையில் மிதந்தது. தட்டான் பூச்சி தாவித் தாவி பறந்தது. ஒரு காலில் கொக்கு நின்றது. தவளை தாவி குதித்தது. தண்ணீர் பாம்பு வளைந்து வளைந்து நீந்தியது. தண்ணிக் கோழி நீந்தியது. தலையை மட்டும் நீட்டி பார்த்தது. டிங்கு எலிக்கும் நீந்த ஆசை. ஆனால் எப்படி நீந்துவது? எலி யோசித்தது. குடையை தலை கீழாக பிடித்தது. குளத்தில் குடையை போட்டது. தாவிக் குடைக்குள் உட்கார்ந்தது. குடை மிதந்தது. டிங்கு எலி ஜாலியாக நீந்தியது. டிங்கு எலியுடன் ஆமை, பச்சை, மஞ்சள், சிவப்பு மீன்கள், தட்டான் பூச்சி, கொக்கு, தவளை, தண்ணீர் பாம்பு, தண்ணீர் கோழி சேர்ந்து பாட்டு பாட ஆரம்பித்தன. டியாலோ டியாலோ டிங்கிரி டிங்கிரி டியாலோ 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 டிங்கிரி டிங்கிரி டியாலோ. குடையை எடுக்க டிங்கு எலிக்கு உதவுங்கள்.